ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது ராஜா மிகவும் கலங்கி கெவுனி வாசலின் மேல் வீட்டிற்குள் ஏறிப்போய் அழுதான். அவன் ஏறிப்போகையில், என் மகனாகிய அப்சலோமே, என் மகனே, என் மகனாகிய அப்சலோமே, நான் உனக்கு பதிலாக செத்தேனானால் நலமாயிருக்கும். அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று சொல்லி அழுதான். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனையான சம்பவங்கள் அநேகமாக நடைபெற்றது. சங்கீத பகுதிகளை நாம் வாசிக்கும் போது, ஒன்று சாமுவேல் இரண்டு சாமுவேல் புஸ்தகங்களை வாசிக்கும் போது அவன் எவ்விதமான பாடுகளை, வேதனைகளை, துக்கங்களை அவன் சந்தித்தான் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளில் ஒன்றுதான் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக இந்த இடத்துல கூறப்பட்டிருக்கிறது. அவனுடைய குமாரனாகிய அப்சலோம். அந்த அப்சலோம் என்ன செய்தான்? ஏற்கனவே தன் சகோதரனை கொலை செய்தான். அடுத்ததாக என்ன செய்தான்? இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே நய வஞ்சகமாக பேசி இஸ்ரவேல் ஜனங்களை தன் பக்கமாக திரும்பச் செய்து தன் தகப்பனுடைய ராஜ்யபாரத்திற்கு எதிராக அவர்களை தூண்டிவிட்டான். இப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அவன் தூண்டிவிட்டு என்ன செய்தான்? எப்படியாவது அந்த இஸ்ரவேலின் ராஜாவா இருக்கக்கூடிய தன் தகப்பனாகிய தாவீதை கொலை செய்துவிட்டு அங்கே இவன் ராஜாவாக மாற வேண்டும் என்று அவன் முயற்சி செய்கிறான். திடீரென அவர் என்ன செய்தான்? அநேக இஸ்ரவேலர்களை கூட்டி தன் பக்கமாக திருப்பி தன்னை ராஜாவாக அவர்கள் அறிவிக்கும்படி, வாழ்த்தும்படி கூறி ஏற்பாடு செய்கிறான். இந்த செய்தி தாவீது ராஜாவுக்கு வருகிறது. தாவீது ராஜா என்ன செய்கிறான்? தன்னோட ஜனங்களை அழைத்து கொண்டு அவனுக்கு உதவி செய்யக்கூடிய, ஆதரிக்கக்கூடிய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களையும் படை தளபதிகளை அழைத்து கொண்டு தன்னுடைய அரண்மனையை விட்டு ஓடி ஒளித்துக் கொள்கிறான்.
அந்த வேளையிலே இந்த அப்சலோம் என்ன செய்கிறான்? தன்னுடைய தகப்பனுடைய அரண்மனைக்கு வந்து அமர்ந்து கொண்டு தாவீதை எப்படியாவது கொன்று போட வேண்டும், அவன் மறுபடியும் திரும்பி வந்து ஒருவேளை யுத்தம் செய்தால் நான் தோற்று விடுவேன், என் தகப்பனார் பலசாலி, நான் தோற்று விடுவேன், கொன்று போட வேண்டும் என்று தாவீதை தேடி புறப்பட்டு செல்லுகிறான். அப்படி புறப்பட்டு செல்லும் போது, யுத்தத்துக்கு போகும்போது இந்த செய்தி தாவீதுக்கு வருகிறது. அப்ப தாவீதோடு இருந்த யுத்த வீரர்களும் படை தளபதிகளும் என்ன செய்தார்கள்? ராஜாவே, நீர் யுத்தத்துக்கு வரக்கூடாது, நீர் பாதுகாப்பாக இரும், நாங்கள் யுத்தம் செய்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படி இந்த தாவீது என்ன செய்கிறான் என்றால், தன்னுடைய படை தளபதிகளை பார்த்து, அனைவரையும் பார்த்து, எல்லா ஜனங்களும் கேட்க ஒரு காரியத்தை கூறுகிறான். இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ராஜா யோவாபையும் அபிசாயையும் ஈத்தாயையும் நோக்கி, பிள்ளையாண்டானாகிய அப்சலோமை என் நிமித்தம் மெதுவாய் நடப்பியுங்கள் என்று கட்டளையிட்டார். இப்படி ராஜா அப்சலோமை குறித்து அதிபதிகளுக்கெல்லாம் கட்டளையிட்டதை ஜனங்கள் எல்லாரும் கேட்டிருந்தார்கள். தன்னை கொல்ல வருகிற தன் மகனை பாதுகாப்பாக நலமாக நடத்த வேண்டும் என்று படை தளபதிகளுக்கு கட்டளையிடுகிறார். இதை எல்லா ஜனங்களும் கேட்டார்கள். ஆனால் யோவாப் என்ன செய்தான்? இவனை, இந்த அப்சலோமை தன்னுடைய பத்து மனிதர்கள், தன்னோடு இருந்த அவனுடைய உதவியாளர்கள் ஒரு பத்து பேரை வைத்து இவனை கொன்று போடுகிறான். அப்சலோம் தன் தகப்பனை கொல்லும்படி கோவேறு கழுதையின் மேல் ஏறி வருகிறான். அவர் வரும்போது ஒரு கர்வாலி மரத்திலே அவன் மாட்டிக்கொண்டான். அந்த குதிரை ஓடிவிட்டது, கோவேறு கழுதை ஓடிவிட்டது, இவன் தொங்கிக் கொண்டிருக்கிறான். இதை பார்த்து ஒருவன் யோவாபினிடத்திலே அறிவிக்கிறான். யோவாபு என்ன செய்கிறான்? இவன் தொங்கி, அப்சலோம் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த மரத்தடியிலே சென்று தன் கையில் இருந்த ஆயுதத்தை வைத்து இந்த அப்சலோமை நெஞ்சிலே குத்துகிறான். உடனே இவனுடைய ஆயுததாரிகள், அப்சலோமிய யோவாபினுடைய ஆயுததாரிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், சூழ்ந்து இந்த அப்சலோமை சூழ்ந்து நின்று அடித்தே கொள்ளுகிறார்கள். ராஜாவுடைய கட்டளைக்கு எதிராக செயல்பட்டு விட்டார்கள். ராஜா சொன்னான், என் மகன் என்னை கொல்லத்தான் வருகிறான், கொலை செய்யத்தான் வருகிறான், ராஜ்யபாரத்தை பறித்துக் கொள்ளத்தான் வருகிறான், ஆனாலும் அவனை நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அதான் தகப்பனுடைய ஒரு பாசம். ஆனால் இங்கே அப்சலோம் கொடூரமாக கொலை செய்யப்படுகிறான். இதை இருவர்கள், இரு மனிதர்கள் ஒருவர் பின் ஒருவராக சென்று தாவீதுக்கு அறிவிக்கிறார்கள். அங்கே என்ன நடந்திருக்கோ, தன் மகன் பாதுகாப்பா இருப்பானா அல்லது கொல்லப்பட்டிருப்பானா என்ற சந்தேகத்தோடு ராஜா ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறான். அப்பொழுதுதான் இரு மனிதர்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து அப்சலோம் மரித்து போனான் என்கிற செய்தியை ராஜாவுக்கு அறிவிக்கிறார்கள். உடனே ராஜா என்ன செய்தான்? அப்பொழுது ராஜா மிகவும் கலங்கி, அப்சலோம் கொல்லப்பட்டான் என்பதை கேட்ட உடனே மிகவும் கலங்கி கெவுனி வாசலின் மேல் வீட்டிற்குள் ஏறி போய் அழுதான். அவன் ஏறி போகையில், என் மகனாகிய அப்சலோமே, என் மகனே, என் மகனாகிய அப்சலோமே, நான் உனக்கு பதிலாக செத்தேனானால் நலமாயிருக்கும் என்று புலம்பினான். அவன் என்ன கூறுகிறான் பாருங்கள், கவனிங்க. என் மகனாகிய அப்சலோமே, உனக்கு பதிலாக நான் செத்தால் நலமாயிருக்கும். தன் ராஜ்ய பாரத்தை பறித்துக் கொள்ள வருகிறான், தன்னை கொலை செய்ய வருகிறான். அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு மகன். அந்த மகனுக்காக அழும்போது தாவீது சொல்லுகிறான், உனக்கு பதிலாக நான் செத்தால் நலமாயிருக்கும். ஒருவேளை தாவீது என்ன செய்திருக்கலாம்? அப்சலோம் இந்த ராஜ்யபாரத்தை பறிக்க வரும்போது, சரி என் உயிரே போனாலும் சரி, என் மகனே ராஜாவாக இருக்கட்டும், அவனையே ராஜாவாக மாற்றி விடுவோம் என்று சொன்னானா? இல்லை. தன் மகனும் சாகக்கூடாது, இந்த ராஜ்யபாரமும் கைவிட்டு போகக்கூடாது. இந்த நிலைமையில தான் தாவீது ஓடி வருகிறான், ஒளித்துக் கொள்ளுகிறான். ஆனால் அவன் மரித்த போது உனக்கு பதிலாக நான் செத்தால் நலமாயிருக்கும் என்று அவன் கதறி அழுதான். ஒரு தகப்பனுடைய பாசம், ஒரு தகப்பனுடைய அன்பு. இப்ப தாவீது சிந்தித்திருப்பான், என் ராஜ்யபாரமே போனால் என்ன, என் உயிரே போனால் என்ன, என் மகனை காப்பாற்றி இருக்கலாமே, கலங்குகிறார். ஒரு ராஜா தன் மகனுக்காக ஜீவனை கொடுக்கவும் ஆயத்தமாக இருந்தான். ஜீவனை கொடுத்திருக்கலாமே என்று சொல்லுகிறான். ஆனால் பயன் இல்லை, அவன் மரித்து போனான். உங்களையும் என்னையும் நேசிக்கக்கூடிய தேவாதி தேவன், வேதம் சொல்லுகிறது, அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அந்த ராஜாதி ராஜாவுக்கு விரோதமாக நீங்களும் நானும் எண்ணற்ற பாவங்கள், அப்சலோம் செய்ததை விட, அப்சலோம் தாவீதுக்கு எதிராக செய்த பாவங்களை விட, குற்றங்களை விட அதிகமான எண்ணற்ற பாவங்களை நீங்களும் நானும் நம்முடைய தகப்பனாகிய அந்த ராஜாதி ராஜாவாகிய தேவனுக்கு எதிராக செய்திருக்கிறோம். அப்ப தேவன் என்ன செய்தார்? மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்துக்கு கடந்து வந்தார். மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு கடந்து வந்து என்ன செய்தார்? உங்களுக்காக எனக்காக தமது ஜீவனை கொடுத்தார். இயேசு கிறிஸ்து எந்த இடத்திலேயோ இப்படி தாவீதை போல அழவில்லை. நாம் பாவத்திலே மரித்த பின்பு பாவத்திலே அழிந்து கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்து அழவில்லை. ஆனால் நமக்காக அவர் மரிக்க வந்தார்.
தாவீது சொன்னா, உனக்கா உனக்கு பதிலாக நான் செத்தா நலமாயிருக்கும். ஆனால் பிதாவாகிய தேவன், நம்மை நேசிக்கிற தேவன் என்ன செய்தார்? அதை செய்து காண்பித்தார். உங்களுக்காக, எனக்காக, நீங்களும் நானும் மரிக்க வேண்டிய இடத்திலே அந்த ராஜாதி ராஜா மரித்தார். தாவீது தன்னுடைய ராஜ்யபாரியத்தை ராஜ்யத்தை விட்டு கொடுக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ராஜாதி ராஜாவாகிய தேவன் என்ன செய்தார்? பாவிகளான தமது பிள்ளைகளுக்காக உயிரை கொடுப்பதோடு நின்று விடாமல் உங்களை என்னை ராஜாக்களாக அவர் மாற்றி இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்தை நம்ம வாசிக்கும் போது, வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது ஒன்பது பத்து ஆகிய இரு வசனங்களிலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். இரட்சிக்கப்பட்ட ஒரு கூட்டம், திரளான கூட்டம். எப்படி பாடுகிறார்கள்? எங்களை உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டு தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீரே என்று புதிய பாட்டை பாடினார்கள். எவ்வளவு ஆச்சரியமான அற்புதமான ஒன்று, அற்புதமான ஒரு காட்சி. பாவிகளாக இருந்த மனிதர்களை ரட்சிப்பதற்காக தமது பிள்ளைகளுக்காக ஜீவனை கொடுத்து, ஜீவனை கொடுத்து அவர்களை ரட்சித்ததோடு நின்று விடாதபடிக்கு அவர்களை ராஜாக்களாக ஆசாரியர்களாக தேவன் மாற்றி இருக்கிறார். அப்ப தாவீதை விட எவ்வளவு மேலான ஒரு ராஜா, தாவீதை விட உயர்ந்த ஒரு ராஜா, தாவீதை விட சிறந்த ஒரு தகப்பன், தாவீதை விட உன்னதமான ஒரு தகப்பன். தாவீது சொல்லத்தான் முடிந்தது, உனக்கு பதிலாக நான் செத்தா நலமாயிருக்கும். ஆனால் பிதாவாகிய தேவன் அதை செய்து காண்பித்தார். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே தமது ஜீவனை அவர் அர்ப்பித்தார். நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற இந்த மேஜையை நம்ம பார்க்கும்போது, இந்த அப்பத்தை ரசத்தை நம்ம பார்க்கும்போது எதை ஞாபகப்படுத்துகிறது? தேவனுக்கு விரோதமாய் வாழ்ந்து வந்த உன்னை, கெட்டு போன பிள்ளையாக இருந்த உன்னை, தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராக இருந்த உன்னை சொந்த பிள்ளையாக மாற்றி உன்னை ராஜாவாக ஆசாரியராக மாற்றுவதற்காக தமது ஜீவனையே கொடுத்திருக்கிறாரே என்பதை கர்த்தருடைய மேஜை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் தாவீதினுடைய வாழ்க்கை, பிதாவாகிய தேவனுடைய செயலையும் ஒப்பிட்டு பார்த்து, நீர் தாவீதை விட எவ்வளவு உன்னதமான ஒரு தகப்பன், உண்மையான ஒரு ராஜா, உயர்ந்த ராஜா. நீர் எங்களை மீட்டு கொண்டது மட்டுமல்லாமல் எங்களை ராஜாக்களாக மாற்றி வைத்திருக்கிறீரே, அரசாள வைத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லுவோம். அப்சலோமை விட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். அப்சலோமை விட நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்சலோமுக்கு இருந்த தகப்பனை விட, தகப்பனாகிய ராஜாவை விட உங்களுக்கு எனக்கும் சிறந்த தகப்பன் உண்டு. ஆகவே அப்சலோமை விட எல்லா விதத்திலும் நீங்களும் நானும் சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக இருக்கிறபடினாலே நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.